எங்கு கிட்ட மாணிக்கமா.
இருவட்டி செங்கரும்பே செங்கரும்பே எனக்கிட்ட மாணிக்கமே.
அப்பா இருவாட்டி செண்பகமா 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 எங்கு கிட்ட மாணிக்கமா. அருமைய நான் வளர்த்த ஆசை மிகு தேவதாசா.
அருமைய நான் வளர்த்த அன்புள்ள தேவதாசா.
அருமைய நான் வளர்த்த ஆசை மிகு தேவதாசா. நடந்தினி தொடர்ந்தினி நடந்தினி வாடாயந்தல் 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 நற்றவத்தால் உதித்த பாலா. நடக்க முடியவில்லை அழும்பொழுது கவலைப்பட வேண்டாம். உன்னை எப்படியாவது இடுப்பிலே சுமந்து தூக்கி சென்று வருகிறேன் மகனே தேவதாஸ். அப்ப துறையாக வந்த கண்ணே நீ தோளிலே ஏறி வாடா. அப்பா துறையாக வந்த கண்ணே
நான் பெற்ற கண்ணே
அப்பா வரத்தினாலே உதித்த பாலா வனத்திலே நீ நடக்கலாமோ? நான் பெற்ற மகனே என் மகனே.
நான் பெற்ற கண்ணே
நான் பெற்ற மகனே என் மகனே.
அழுது வாடா உழுந்து வாடா. நான் பெற்ற கண்ணே
முறையாக வந்த கண்ணே நீ மனத்தில் நடக்கலாமோ?
வந்த கண்ணே என்ன தோல்வி அறிவாடா.
வந்த கண்ணே நீ மனத்தில் நடக்கலாமோ?
நீ மண்ணில் நடக்கலாமோ? பூமியில் நடக்கலாமோ?
மகனே, நான் பெற்ற மகனே.
கோவிந்தரன்
நமஸ்காரம்.
என்ன தம்பி பாசகவுரு பாசகவுரு நல்லா இருக்கே,
ஏன் சாமி விரல் மிஞ்சி போய் சாமி. ஏன் சாமி
ஏற்கனவே ஒரு நட்சத்திரம் இருக்காது, பத்தாத்து இந்த ஒரு நட்சத்திரம்.
நல்லா இருக்கே.
நல்லா இருக்கு சாமி.
ஆ என்ன இருக்க இருக்கான்னா
இருக்கேன் இருக்கேங்கிறேன்.
பாக்கி பேர்லாம் இல்லாமல் போயிட்டாளா?
இது பெரிய பிரச்சனையா வரும், எல்லாம் வராது. கேஸை கோர்ட்டில் போட வேண்டியதான்.
என்ன தம்பி புகையா
யாரு?
புகையா நல்லா இருக்கே?
இருக்கா இருக்கா
ஆற்றுல எல்லாம் சௌக்கியமாக இருக்காளா?
எல்லாம் சௌகரியம், எந்த குறையும் இல்லை.
தம்பி வீராமணி நல்லா இருக்கே?
சூப்பு குடுறா வானதா
என்னடா ஒரே உண்டா விடுற?
இல்ல இல்ல,
ஆனை வந்து
ஆனா வந்து
ஆனா உண்டே
ஆனா வந்து
ஆத்துக்காரியை காணும்னு அலைஞ்சிட்டு இருக்கோம்.
ஆத்துக்காரி யாருமா?
ஆமாம், எல்லாரும் சௌக்கியமாக இருப்பேன்.
கொஞ்சம் நான் முடியாம
ஆமாம், நான் யார் தெரியறதா? நான் யார் தெரியறதாடா?
யாரே
யான் தான் மேலோகத்திலேருந்து பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
மேலோகத்துல இருந்து
பூலோகத்துக்கு வந்திருக்கேன்டா.
எப்படி வந்து அங்க இருந்த
நூல் அணி மார்க்கமா?
நூலாரி மார்க்கமாவா?
ஆ
அறுந்து விழுந்துருக்குமா கீழே நூலை?
என்னது எடா இருக்கட்டும். என்ன நூலனை மார்க்கமாக வந்தேன்னா தேவர்களுக்கே உண்டான மாமந்திரம் இருக்கிறது.
எது எது எது?
தேவர்களுக்கு உண்டான மாமந்திரம் இருக்கிறதுடா.
சரி மாமந்திரம்.
அந்த மந்திரத்தை இது பண்ணிகிட்டே வந்தேன்.
சரி
பூலோகத்துக்கு வந்துட்டேன்.
நூலகத்துக்கு வந்தாச்சு.
தேவலோகத்தில் 12 ஆண்டுக்கு ஒரு முறை தேவர் சபை கூடுறது வழக்கம்.
சரி
சரி
அப்படி தேவர் சபை கூடுறச்சே விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கு ஏற்பட்ட சபதத்தினாலே சுக்கிர பகவானை என்னை அழைத்து சர்வந்தி யாத்திரைகளே நட்சத்திரகராக வேணும் மாதிரி
சரி
ஆ
அந்த அரிச்சந்திரனை பார்த்து எப்படியாவது அவள்கிட்ட ஒரு இது வாங்கணும்.
ஆ எது
அது அது
எது?
சொல்லுங்க.
அதுனா
என்ன இதுனா அதுனா
அதுன்னா இது, இதுன்னா அது, அதுன்னா இது.
இதுனா அதுனா அதுனா இது இதுனா
கம்யூனிட்டி எப்படியாவது அவள்கிட்ட ஒரு பொய் வாங்கணும்னு நினச்சி வச்சா.
ஓஹோ
யானும் மேலே ஒருத்தர்ந்து பூலோகத்துக்கு வந்துட்டேன்.
சரி.
அந்த அரிச்சந்திரன் நான் பார்த்தது கிடையாது.
யாரு?
அரிச்சந்திரனை நான் பார்த்தது கிடையாது.
சரி
ஆ
அவள் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது.
சரி
நானும் அவள் பேச்சை கேட்டு இந்த கானகத்தை வந்து அலைஞ்சு கொண்டே இருக்கேன்.
சரி.
இந்த நாசிபத்தை போகிறவா எங்கே இருக்கா, எப்படி இருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கா, ஏது பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்கிறது.
சரி.
இருந்தாலும் அவள் சொன்னாலும் இல்லையோ, விஸ்வாமித்திர மகரிஷிரா.
யார் யார் சொன்னா? எவ? சரி.